என் அன்பு பிள்ளையே பல சமயங்களில் நீ உன் சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே நம்மால் செய்ய முடியும் என்று கருதி நீ செய்து வருகின்றார் நீ சாதிக்கக்கூடியவை எண்ணற்றவை முடிவற்றவை வாழ்க்கையில் எப்போதும் திருப்பு முனைகள் அவசியம் அவை இல்லாவிட்டால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும் தடைகள் வரவேண்டும் அவற்றை மீறி கடந்து செல்ல வேண்டும் வெல்ல வேண்டும் இல்லாவிட்டால் செக்கு மாடு போல ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருப்பார் ஆகையால்தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான மனநிறைவானதாக இல்லாமல் மிக சாதாரணமாக கழிந்து விடுகிறது பண்புகளில் முதலிடம் வகிப்பது கோபம் அந்த கோபம் கொள்ளாமல் அனைவரையும் அன்பால் அனைத்தலே ஆகும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற தனியாத வேகமும் தளராத உழைப்பும் கல்வியும் செல்வமும் வாய்க்கப் பெற்றிருந்த ஒருவரா சமுதாயத்தில் உயர்ந்த மனிதராக உருவாக முடியவில்லை என்றால் அவரிடம் அன்பு இல்லை என்று பொருள் செல்வம் கல்வி உழைப்பு அனைத்தும் இருந்தும் அவரிடம் அன்பு நிதானம் அரவணைக்கும் தன்மை மூன்றும் இல்லாமல் இருந்தால் அவரால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது வசதி வாய்ப்புகள் மட்டுமே ஒருவரை வாழ்வாங்கு வாழும் நிலையில் வைத்து விடாது மற்றவர்களிடம் அன்பாக இருந்தால்தான் வெற்றி தேடி வரும் அன்பு உள்ளம் இருந்தால் நம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும் அன்பு மனம் கொண்டவர்களே மனிதர்கள் ஆவார்கள் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு கவலைப்படாதே நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் எதிலும் தோற்று போக மாட்டார் எனது குழந்தைகள் தோற்றுப் போனதாக சரித்திரத்தில் இடமில்லை குழந்தையே எதிலும் வெற்றி வாகை சூடுவார் இந்த சாகியின் சமூகத்தில் வந்த உன்னை வெறுங்கையோடு அனுப்பி வைப்பேனா என்ன சற்று விழிப்புணர்வுடன் திடமான விசுவாசத்துடன் காத்திரு கூடிய விரைவில் நான் நல்லதை நடத்தி காண்பிப்பேன் கலங்காதே பலம் என்பது வேறொன்றும் இல்லை கதறி அழ ஆயிரம் காரணங்கள் இருக்கும்போது சிரிப்பை தான் பலம் குழந்தையே ஒருவர் நம்மை தூக்கி எரியும்போது கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை நம் அன்பையோ இல்லை விளக்கத்தையோ புரிந்து கொள்ளாதவர்கள் என்றுமே புரிந்து கொள்ளப் போவதில்லை மாற்றக்கூடியதை மாற்றுங்கள் மாற்ற முடியாததை ஏற்றுக் கொள்ளுங்கள் ஏற்க முடியாததை நீக்கிவிடுங்கள் நீ யார் மீது அதிக பாசமும் அன்பும் வைத்திருக்கின்றாயோ அவர்களே ஒரு நாள் உன்னை பைத்தியமாக்கி விடுவார்கள் ஒருவருக்கு கடினமான சூழ்நிலை வரும்போது உன்னால் அதை நீக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை உன் மனதில் அவரது பிரச்சினை தீர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய் அதையே நீ செய்த உதவியாக இறைவன் ஏற்றுக்கொண்டு அவருக்கு வேறு வழியில் உதவி செய்வார் கடவுள் உன்னை சோதிக்கின்றார் என்றால் கவலைப்படாதே சிரித்துக்கொண்டே கொண்டே ஏற்றிக்கொள் ஏனென்றால் சோதிக்க தகுதியானவனாக உன்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று நாம் நலமோடு வாழ்வதோடு இந்த உலகில் உள்ள அனைவரும் நலமோடு வாட நினைப்பதே உத்தமமான குணம் சோம்பேறிக்கு எல்லாமே கடினமாக தோன்றும் ஊக்கமுள்ளவனுக்கு எல்லாமே எளிதாக தோன்றும் எண்ணுவதெல்லாம் உயர்வு எல்லையில்லா சக்தியோடு தான் நாம் உலகுக்கு வந்துள்ளோம் நாம் கடந்த காலங்களை வைத்து எதிர்காலத்தை தீர்மானிக்க வேண்டாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் கடந்த காலத்தை விட சிறப்பாக நம்மால் வாழ முடியும் என்று தேவைப்படும்போது போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில் பயன்படுத்தி வாழத் திரிந்தா எதையும் தேட வேண்டிய அவசியம் இருக்காது குழந்தையே இதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் பொறுமை பக்தியை ஒருபோதும் கைவிட வேண்டாம் வேண்டுதல் நிறைவேற தாமதமாவதும் கூட நன்மைக்காகவே குழந்தையே கடவுளை பரிபூர்ணமாக நம்பு எல்லா பிரச்சனையில் இருந்தும் முற்றிலும் விடுவிப்பார் போலியான உலக கௌரவத்தை விட்டுவிடு கடவுளின் சன்னதியில் மகிழ்ச்சி பெறும் ஆடம்பர வழிபாடு ஆண்டவனுக்கு பிடிக்காது குழந்தையே அன்பும் பணிவுமே அவனின் விருப்பம் பசியால் வாடுவோருக்கு வயிறார உணவளிப்பவனே கடவுளின் பிள்ளை உலகம் என நினைக்கின்றது என கவலைப்படாதே கொள்கையுணர்வுடன் வாழ்ந்தால் வெற்றி உறுதி உனது கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்துக்கொள்ளவே முயன்று கொண்டிருக்கின்றேன் கவலைகளை மறந்து நிம்மதிக்குள் உண்மை சத்தியம் நீதி நேர்மை இவைகள் இருக்கும் இடத்தில் நிச்சயம் இந்த சாகி இருப்பேன் சாந்தமாக இருக்குழந்தையே பாசம் வைக்கும் உறவுகள் ஏறாலும் பாசத்திற்கு அடிமையாகாதே நம் துன்பத்திற்கு பாதி காரணம் நம் கற்பனைகளே எண்ணத்தை அடக்க முயன்றால் அலையும் அறிய முயன்றால் தான் அடங்கும் சிவத்தை தேடுகிறாய் என்றா அதை உனக்குள் தேடு அவன் சிவன் இவன் சிவன் என்று நீ தேடி அலைந்தா அது அத்தனையும் வீண் என்பதை காலம் உனக்கு நிச்சயம் உணர்த்தும் கடவுளைப் போன்றே ஆசையும் எல்லையற்றதுதான் ஆனால் கடவுளில் தோல்வி என்பதே இல்லை ஆசையில் வெற்றி என்பதே இல்லை செல்வத்தாலும் சுற்றத்தாலும் இளமையாலும் யாரும் கர்வம் கொள்ளாதீர்கள் என்றைக்காவது ஒரு நாள் இவையெல்லாம் நம்மை விட்டு விலகி சென்றுவிடும் அதனால் வாழ்நாளுக்குள் கடவுளை அறிய முற்படுங்கள் இல்லாததை நினைத்து வருத்தப்படும் மனதிற்கு இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடைய பழக்கப்படுத்து உன் வாழ்க்கை வசந்தமாகும் நான் யாரிடமாவது ஒரு ரூபாய் தட்சணையாக பெற்றால் அதை பத்து மடங்காக மாற்றி திருப்பித் தருவேன் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே கலங்காதே நான் உடனிருந்து அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன் கவலையை விடு தோல்விக்கு அஞ்சு முடங்கி கிடப்பது மடங்கி கிடப்பது நல்ல வாழ்க்கையை தராது குழந்தையும் போட்டியில் தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விட மேலானவன் உன் கண்களில் இருந்து எப்போது நீர் வருகிறதோ அப்போது உன் துன்பத்தை துடைக்க நான் ஓடோடி வருவேன் என் தங்கமி உன் தடைகள் அனைத்தும் தகர்க்கப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ கேட்டது அனைத்தும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும் என் அருகில் கண்மூடி சிறிது நேரம் அமர் உன் அனுபவத்தை வைத்தே நான் கூறும் எளிதான வழிமுறைகளை பின்பற்று மன அமைதி பெறுவார் உண்மையில்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு உரிமையில்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு இதை புரிந்தால் வாழ்வில் ஏமாற்றம் இருக்காது குழந்தையே உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன் நான் உனக்காக இருக்கும் போது நீ ஏன் வருத்தப்படுகின்றா உன் கவலையை போக்கி உன் கண்ணீரை துடைக்க இந்த சாகி உன் வீடு தேடி வருவேன் அன்பு நேர்மை பொறுமை நம்பிக்கை உன்னிடம் இருந்தா நீ என்னோடு இருப்பாய் நான் உன்னை மோசமான சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றினேன் நீ கடந்த பல வருடங்களாக செய்த பக்தி பலன் தரும் நேரம் வந்துவிட்டது தங்கமே இனி உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும் கலங்காதே உன் சாயப்பா உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் உன் தரப்பு கருத்துக்களை கேட்காமல் ஒரு முடிவு எடுக்கப்படுகின்றது என்றால் உனக்கு மதிப்பில்லை என்று அர்த்தம் அங்கு நீ இருந்தால் கூடும் வருத்தம் விலகி வந்துவிடு அதுவே உன்னுடைய மனவேதனையை கட்டுப்படுத்தும் நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லை என்று கலங்காதே உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன் தங்கமே நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை எப்படியாவது தோன்றுவேன் உனக்காக கலங்காதே உன்னை உன் நம்பிக்கையில் திடப்படுத்தவே சோதனைகளை தருகின்றேன் உன்னுடன் உன் நம்பிக்கையாக இந்த மித்திரன் இருப்பேன் குழந்தையே கலங்காதே உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ அடுத்தவர் பார்வைக்காக முகமூடியை மாட்டிக்கொள்ளாதே ஒருமுறை மாட்டிக்கொண்டு விட்டால் சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலேயே போய்விடும் குழந்தையே ஒருவரைப் பற்றி மற்றவர்களிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனம் விட்டு பேசுங்கள் அப்பொழுது உங்கள் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் நீ என்னை முழு நம்பிக்கையுடன் வணங்கும் போது உன் முழு வாழ்விற்கான பொறுப்பாளன் நானாகின்றேன் உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் பாதுகாவலன் நானாவே நீ விரும்பும் வாழ்வை விட பல நூறு மடங்கு பிரகாசமான வாழ்வை அள்ளித்தருவேன் இது உன் சாகப்பாவின் சத்திய வாக்கு குழந்தையே பரப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள் சிறகுகளை இழந்தாலும் வருத்தப்பட மாட்டாய் ஏன் வைரமே நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து நான் கொடுப்பதை பக்தி சிரத்தையோடு அடக்கத்தோடு நீ வாங்கிக்கொள்ள கொள்ள வேண்டும் எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன ஒன்று காலம் இன்னொன்று மௌனம் உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை தங்கமி உனக்கு நீயே உறுதியாக உந்துதலாக உத்வேகமாக இருந்துவிடு என்று முன்துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் உன் கஷ்டங்களுக்கெல்லாம் விடுவு காலம் வந்துவிட்டது தங்கம் துயரங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான் உன் முகம் ஆனந்தத்தில் இருப்பதை பார்க்க ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றேன் நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும் தடுப்பார் யாரும் உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பார் அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள் உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள் ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் குழந்தை நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும் நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும் அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும் உறுதியோடு என்னை பற்றிக்கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு கலங்காதே இவ்வுலகை விட்ட பிறகும் சக்தியுடன் வேலை செய்வேன் நான் என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும் என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும் என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன் உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் நிம்மதியாக இரு தங்கமே நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள் அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன் கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும் என் தங்கமே நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது இனி அப்படி நடக்க விடமாட்டேன் என் ஆசிர்வதம் இப்போது உனக்கு விட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டுகளிப்பார் உன் துணையை நீ இழந்து விட மாட்டாய் குழந்தையே பயப்படாதே உன் துணையை எந்த ஒரு பெண்மணியால் உன்னிடம் இருந்து பிரிக்க முடியாது அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன் தங்கமே கலங்காதே உனக்கு மனநிறைவை அளிக்கக்கூடியவை மட்டுமே நான் செய்வேன் அதற்கான காலம் கனியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு நீ புலம்பிய நாளெல்லாம் மறைந்து விட்டது குழந்தையே உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது கலங்காதே உன்னோடு என்றும் நான் துணையாக இருப்பேன் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும் நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன் உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன் காத்திருக்க கற்றுக்குள் எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது அவசரப்படுவதா நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை தங்கமே கலங்காதே பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான் தன் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான் எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டார் எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை அமைதியாக இரு மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடும் வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமவே ஒதுங்கிவிட வேண்டும் அதுவே நமக்கு மரியாதை நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை இல்லையெனில் வெற்றி உன்வசம் ஆகாது நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும் மாறிவிடும் கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒருநாள் அழிந்து போவார்கள் என்பதை அறிவதே இல்லை அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும் அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும் சில மனிதர்களும் அது போன்றே கணிப்பது கொஞ்சம் கடினம் தான் குழந்தையே ஆனால் இவர்கள் கடவுளிடமிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன் மகிழ்ச்சியோடு இரு வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று கேட்காதே ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும் இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் நான் இருக்கின்றேன் தங்கமே இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும் இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கின்றா அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன் நம்பிக்கையுடன் காத்திருத்தங்கமே எதையும் நீ இழந்துவிடவில்லை அனைத்தும் என் கஜானாவில் பாதுகாப்பாக இருக்கின்றது சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நான் மாற்றித் தருவேன் கலங்காதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற நினைவில் உன் சாயப்பா